இயேசு நாமத்தினாலே காலை வேளையில் எங்களை வாழ்த்துக்கிறேன் எங்களை ஆசீர்வதிக்கிறேன் எல்லாரும் ஜபத்துக்கு அழைத்த மாதிரி விசுவாசிக்கிறேன் இந்த நாளிலே தேவ சத்தத்தை கேட்பது எப்படி நீ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வித சத்தம் இருக்கிறது பறவைகள் சத்தம் மிருகங்கள் ஊர்வன எத்தனையோ விதமான சத்தம் இருக்குது இத்தனை சத்தத்தில் எப்படி பாஸ்டர் தேவடி சத்தத்தை கேட்பது எப்படி தேவன் எந்தெந்த காரியங்களை பேசுவார் எப்படி நம்ம அறிந்து கொள்ள முடியும் என்று நம்ம இந்த செய்தியில் பார்க்க போகிறோம் அதை எப்படி நம்ம போகிறோம் முதல் வசனத்தின் மூலமாய் தேவன் பேசுவார் நீ உடைக்கப்பட்டிருக்கலாம் நொறுக்கப்பட்ட போது இந்த வசனத்தின் மூலமாய் கத்தர் பேசுவார் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அஞ்சாம் வசனங்களை வாசிப்போம் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சவமாக இருக்கிறது அந்த வேத வசனம் அழகாக உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் மனதீதை கொடுக்கும் இது கவனித்து வாசித்தீங்கன்னா கத்தரே உங்கள் உள்ளத்தில் பேசுனது போல அந்த வசனத்து மூலமாக பேசுவான் ரெண்டாவது வேத வசங்களை கொண்டு எழுதப்பட்ட பாண்டுகள் கொண்டு பேசுவான் இப்போ நீங்கள் கண்ணீரோடு இருக்கீங்க எல்லாமே இழந்து போயிட்டோம் நாளைக்கு என்ன செய்யறதுக்கு தெரியல நீங்கள் தனிமையில் இருக்கும்போது போது ஒருவேளை டிவிலேயோ பாட்டு பாடும்போது உங்களுக்கு கண்ணீருக்கு தகுந்த தேவனே உங்களுக்கு ஆட்சி தேடுவான் ஊக்கமான ஜபத்தின் மூலமாக பேசுவான் நீ ஜெபிக்க ஜெபிக்க நீ என்ன செய்யணும் என்ன பண்ணணும் ஆவியானவர் உங்களை வழிநடத்துவான் அந்த ஆவியானவர் கிரி செய்து எந்த சூழ்நிலை என்னப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த ஜெபத்து மூலமாய் கத்தனை செய்வார் உன்னை தேற்றுவார் எடுத்த வாசியங்கள் ரெண்டு பேரூர் அதிகாரம் இருபத்தி அவசங்களை வாசிப்போம் தீர்க்க தரிசனம் ஆனது ஒரு காலத்திலும் மனுஷருடைய தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் நீ ஜெபிக்கும் போது ஆண்டவர் தீர்க்க தரிசமான வார்த்தைகளை உனக்கு உன்னை ஆறுதல் படுத்துவார் நான்காம் காரியம் நீங்கள் உடைக்கப்பட்டு சபைக்கு போகலாம் ஆண்டவரே சூழ்நிலையெல்லாம் மனவேதனைய போகும்போது போதுதல் மூலமாகவும் தீக்கு தரிசனம் மூலமாகவும் கத்தல் உன்னை பேசுவார் ஆமோஸ் மூன்று ஏழு வாசிப்போம் கத்தராக ஆண்டவர் தீர்க்கு தரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார் போதுதல் மூலமாகவும் தீக்கு தரிசனம் மூலமாகவும் கத்தர் திட்டமும் தெளிவுமாக பேசுவார் அஞ்சாவது காரியம் சொனம் மூலமாகவும் தரிசனம் மூலமாக பேசுவார் என் ஆகவும் பன்னெண்டு ஆறு வாசிப்போம் அப்பொழுது அவர் என் வார்த்தைகளை கேளுங்கள் உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் கத்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன் எப்படியெல்லாம் பேசுவான்னு பார்த்தோம் முதல் வசனத்தின் மூலமாய் பேசுவார் பாடல் மூலமாக உங்களை ஆட்சி தேற்றுவ மூன்றாவது ஊக்கமான ஜபன் மூலமாக பேசுவான் நான்காவது போதகர் மூலமாக திக்கு தரிசன மூலமாய் பேசுவார் தேவன் பேசும்போது அறிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்ப கேட்கல ஆண்டவர் இவ்வளோ கூட்டத்தில் நான் ஆண்டவர் பேசுவது எப்படி அறிவேன் சகை என்ற மனிதன் சமாதானம் இல்லாமல் காட்டத்து மரத்தில் மிக உயரமாக உட்காந்து கொண்டிருந்தார் ஒரு கொள்ளமான மனிதன் இயேசுவை எப்படியாவது பார்த்தப்பட வேண்டும் என்று சொல்லும்போது ஆனால் கத்தர் அவன் கொள்ளத்தை பார்க்கல அவனுக்கு இறுதியை பார்த்து சகையே நீ இறங்கி வா உன் வீட்டில் தங்கணும் இன்றைக்கு உன் வீட்டுக்கு ரச்சிப்பு வந்தது நீங்கள் ஜபிக்கும் போது உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து தனிமையில் ஜெபிக்கும்போது ஆண்டவர் முகமுகமாக பேசுவார் என் மகனே என் மகளே உன் தேவை என்ன ஜோமணி வேதத்தை வாசிக்கும் போது திட்டமும் தெளிவுமாக அந்த வசனம் மூலமா பேசுவோம் உடைக்கப்பட்டு நீங்கள் ஆலயத்துக்கு போகும்போது உங்கள் போதுகிற மூலமாய் பேசலாம் ஒருவேளை உங்க போதுக தீக்கதர்சமா இருந்தா ஜெபிக்கும் போது என்ன தேவைக்கு வந்தாயோ தேவன் அந்த தீக்கதரிசமாய் உன்னை ஆற்றி தீற்றுவார் தேவன் பேசுவதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் எந்த சூழ்நிலை ஆனாலும் அவர் மனம் இறங்கிற தேவன் நிச்சயமாகவே யோவான் பதினான்கு பதினாலு என் நாமத்தில் கேட்டால் தருவேன் நான் ஆண்டவரை கூப்பிடும் போது அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டு அறிக்கைக்கும் போது தனிமையில ஜபிக்கும் போது ஆண்டவன் பேசுவான் ஞானசனம் பெற்ற பிறகு நாற்பது நாட்கள் தேவனோட பேசினாள் அதே போல நீ ஜபிக்க ஜெபிக்க உன் பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டு தனிமையில ஜபிக்கும் போது உன்னை பேர் சொல்லி அழைப்பா வேத வசனமான பேசுவான் இன்னைக்கு அந்த சத்தத்தை நீங்கள் கேட்க போறீங்க உடைந்து போய் வந்திருக்கலாம் ஒருவேளை வாழ்க்கையில வனாந்தரமான வாழ்க்கையில் இருக்கலாம் அன்று சொல்ல உன் வனாந்தரம் எல்லாம் செழிப்பாக மாற்றுவார் வறட்சி போய் வந்திருக்கலாம் வற்றாத நீரூற்றாய் போகுவார் அந்த வாக்கு தத்தமாக தேவை தேற்றுவார் கன்று போட்டு நம்ம ஜெபிப்போம் கத்தர் உங்களோடு பேசுவது அறிவது நான் பார்த்தப்பா முதல்ல வசனத்தோடும் பாடல் மூலமாகவும் ஊக்கமாய் ஜெபிக்கும் போதும் போதகர் மூலமாகவும் தீக்கு தரிசி மூலமாகவும் என் பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே இன்னைக்கு யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்காங்களோ இந்த வசனம் ஜீவனுள்ள வார்த்தை ஆமீன்றும் ஆமீன் என்று வேதம் சொல்கிறது தாவே அப்பா ஜீவனுள்ள வார்த்தை இவங்களுக்கு கூட போகும்போது இவங்க தேவைகளை இந்த செய்தி மூலமாய் அவங்கள ஆட்டி தேற்றினேன் ஆசீர்வதி இயேசு நாமது நல்ல பேர் ஆவே ஆமை நிச்சயமாக கத்தருடைய சத்தத்தை இன்றைக்கி கேட்பீங்க ஆண்டவர் உங்கள் பெயர் சூழலிப்பார் ஆமே